வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மதுக்கரை பக்கத்தில் நாச்சிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாச்சிப்பாளைய பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த வீடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் தொள்ளாயிரங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பத்துக்கு இருபது சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய பெட்ரூம் சைஸ் எட்டுக்கு பதினாறு சைஸில் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு எட்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி ரெண்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.